நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் கனமழை காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் நாளை மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய ஆறு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்நிலையில் கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து தமிழ்நாட்டில் மேலும் ஒரு மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூரை தொடர்ந்து தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவித்து அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சோ வந்து பாத்தீங்கன்னா ஃபெங்கல் புயல் காரணமாக தமிழ்நாட்டுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அண்ட் கனமழை அதிகமாக பெய்யக்கூடிய காரணத்தினால் கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இதே போல கனமழை அதிகமாக பெய்யக்கூடிய மற்ற பகுதிகளில் இருந்தும் விடுமுறைக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.